2019ஆம் ஆண்டு உயிர்த்த ஞாயிறு தாக்குதல்கள் தொடர்பான ஜனாதிபதி விசாரணை ஆணைக்குழுவின் அறிக்கை காணாமல் போனமை குறித்து விசாரணை நடத்துமாறு பொதுஜன பெரமுனவின் தேசிய அமைப்பாளரும் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினருமான namal rajapaksha அரசாங்கத்திடம் கோரிக்கை விடுத்துள்ளார். முன்னதாக இந்த தாக்குதல் தொடர்பாக இங்கிலாந்தின் சேனல் 4 வெளியிட்ட குற்றச்சாட்டுக்களை ஆராய்ந்த அறிக்கை காணவில்லை என கொழும்பு உயர் மறைமாவட்டத்தின் தொடர்பாடல் பணிப்பாளர் சிறில் காமினி பெர்னாண்டோ குறிப்பிட்டிருந்தார். இந்நிலையில் இது தொடர்பிலேயே namal rajapaksha தமது கோரிக்கையை முன்வைத்துள்ளார். மேலும் உயிர்த்த ஞாயிறு தாக்குதல்களின் கண்டுபிடிப்புகள் குறித்த ஜனாதிபதி ஆணைக்குழுவின் அறிக்கை காணாமல் போயுள்ளமை என்பது கவலையளிக்கும் விடயமாகும். இது உண்மையாக இருந்தால் அரசாங்கம் உடனடியாக அதனை கண்டுபிடித்து பொதுமக்களுக்கு அறிவிக்க வேண்டும் என்று namal rajapaksha கோரியுள்ளமை குறிப்பிடத்தக்கது.